சிவபெருமான் பணியேந்தி நீ சிறப்புற நடப்பது புதுமை. நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் இடம் வார, நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் இடம் வார, தோம் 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 என நடனம். உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவனே, நலம் பெற அருள்வீரே. உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவனே, நலம் பெற அருள்வீரே. விட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, சாமி விட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, வீரப்படை பட்ட பரமேசனே, சாமி வீரப்படை பட்ட பரமேசனே. கட்டி கட்ட எதிர்களை கடைத்தெருவில் விட்டுவர், கட்டி கட்ட எதிர்களை கடைத்தெருவில் விட்டுவர், கால் தூக்கி நடனமாடும் நேசரே, நீ கால் தூக்கி நடனமாடும் நேசரே, உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவமே, நலம் பெற அருள்வீரே. சிதம்பரநாதரே தில்லை நடராஜரே சிவகாமி நேசரே வா, உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவமே, நலம் பெற அருள்வீரே. ஐயா நலம் பெற அருள்வீரே. வேல்முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகப்பெருமானுடைய நாமங்களையும் நமச்சிவாய மந்திரத்தையும் பக்தர்கள் பாடும் பொழுது கூட பாடுங்க. அவர் பேரை சொல்ல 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 நமக்கு வயசு கூடும், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரும். இந்த பாடுறாங்க பாருங்க.
நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நம சிவாய மந்திரம்.
ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம், ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம், ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் மாடமாம், நைந்து வாழும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட, நைந்து வாழும்
மக்களுக்கு நோய் நொடிகள் போக்கிட
நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்ட மந்திரம் நமச்சிவாய நம.
நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நம சிவாய மந்திரம்.
வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே, வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே, வைத்திய நாதனால் மூத்தான் சங்கரன். பைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல், பைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல் பணி போல விலகவர்க்கும் பரமசிவன் மந்திரம் நம சிவாய.
சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நம சிவாய மந்திரம்.
தன்னை தானும் தனியனோடு வாழுகின்ற வீடு சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் நாவிது. பின்னையோடும் வியாதியெல்லாம் வேகமாக ஓடவே, பின்னையோடும் வியாதியெல்லாம் வேகமாக ஓடவே, வெற்றி வேல் துணை இருக்கும் வீரசேகர் மந்திரம் நம சிவாய.
ஓடவே. நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நம சிவாய மந்திரம்.
புள்ளிருக்கும் வேலூரிலே புனிதமிகு பூமியா, பூதநாத கணங்களுக்கும் கனிவு காட்டும் சுவாமியா. வள்ளி தெய்வ யானையோடு வரம் கொடுக்கும் முருகனை, வள்ளி தெய்வ யானையோடு
தெய்வ யானையோடு வரம் கொடுக்கும் முருகனை.
வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நம சிவாய மந்திரம்.
நம்ம தையல் நாயகியால் நானிலத்தை காக்கவே, நம்ம தையல் நாயகியால் நானிலத்தை காக்கவே, நங்கையராய் தங்கையராய் நிமிட போற்றிட தம்முடைய குங்குமமும் திருச்சாந்து மண்ணுமே, தம்முடைய குங்குமமும் திருச்சாந்து மண்ணுமே, சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேச மந்திரம்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நம சிவாய மந்திரம்.
பாலனினி போற்றி மகிழ் வாலாம்பால் மகிழவே, பாலனினி போற்றி மகிழ் வாலாம்பால் மகிழவே, வேடநாதன் போதமிகு சீலமுற்று குமரனாய் ஞானமிகு ஞான முதல் ஐயனடி பற்றிய, ஞானமிகு ஞான முதல் ஐயனடி பற்றியே, மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினு வெற்றிவேல் முருகனுக்கு.
இன்னும் சில நிமிடங்களில் நம் கண்களுக்கு விருந்து படைக்க வருகிறார் திருப்பரங்குன்றம் அலங்காரத்தில் முருகப்பெருமான்.
இப்பொழுது இந்த இசைக்கலைஞர்கள் நம்ம நகரத்தார்களாக இருந்தாலும் அவங்க பாடுறாங்க இல்லையா, இந்த இசைக்கலைஞருக்கு நல்லா ஜோரா கைத்தட்டுங்களேன். இந்த தாளம் வாசித்தவர் ரொம்ப சுதி மாறாம வாசிக்கிறார், ரொம்ப பிரமாதமா. அவங்களுக்கு பாட்டு பாடுறவங்களுக்கெல்லாம் பாடுங்களேன்.
தொல்லை இரும்பிறவி சூடும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவான் இணைக்கும் வாதவூர் எம்போன் திருவாசகம் எழுந்தே. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோவழியாண்ட குருமணிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் பெருத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பதற்கும் விஞ்சமிடன் பேய்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன்றன் பூங்கல்கள் வெல்க, கருங்குவார் உண்மையினம் கொன்றல்கள் வெல்க, திறங்குவார் ஓங்குவிக்கும் கிரோன்கள் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமனடி போற்றி, மாய பிறப்பதற்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருமனம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளுமனை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினங்கொண்டு போய் விழுப்பன் கண்ணுதலாம் தங்குவதை கற்காத வந்தேதி எண்ணிலர் கையா எழுதார் கடலிருந்து விண்ணிலிருந்து மண்ணிலிருந்து மிக்கா வளப்பொழியாய் எண்ணிலிருந்து எல்லை இல்லாத நிகழ்ச்சி கொல்லா விளங்கிய கோருமாறு ஒன்றனை புல்லாகி கூடாகி புழுவாகி மரமாகி பல்விதமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் வேயாய் கணங்களாய் வல்லசுராய் முனிவராய் தேவராய் எல்லா காவல் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பரந்திரத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீழ்த்தேன். உய்ய உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாமல் அவிடப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டனர்கள் நுண்ணியரே மெய்யா ஜெய்யா ஜெயமானவர்களா பொய்யானவெல்லாம் கோவிலம் முதலி மெய்ஞானமாய் நின்று மிற்றுடைய விஞ்ஞானம் எங்கள் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்ல ஆக்கம் அளவு எதிரா அன்பும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்வாய் போக்குவாய் என்னை புதுவிப்பாய் என்றல்வே நாட்டத்தின் நேரியாய் தேரியாய் நனியானே மாற்றம் மனங்கள நின்ற மறைவனை கறந்தவாள் கண்ணோடு நீ கறந்தார் போல திறந்தவியா திருநரு தேனூர் நின்று பிறந்த பிறப்பதற்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்தோடாய் முன்னவர்கள் எங்கள் மறந்திருந்தாய் எம்பெருமான் மகிழையின் தன்னை மறந்திரம் மூடிய மாய இருளிய அரப்பாமல் மங்கட்டார் கட்டி புறந்தோள் போற்றிங்கும் புல்லலுக்கு மூடி மறந்தோறும் ஒன்பது மாறி துள்ளி மணங்கப்பட்டங்கு மஞ்சள் செய்ய விலங்கு மறந்தா மன உனக்கு கலந்த அன்பாய் கவிந்தொழலும் நமந்த அன்றாய் சிறிய பின்னங்கி இழந்தன்மேல் வந்தவரை நின்றது காட்டி நாயின் கடைய கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாபர தத்துவனே மாசற்ற சோதி மணத்த மனத்துறை தேசனே தேனானந்தே சிவபுரனே பாசமா பட்டருக்கு பாலிக்கும் மாளிகை நேர்ந்த அருள் நெஞ்சில் வஞ்சம் கட பேராது நின்ற பெருங்கருணை பேரானே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதா உள்ளத்து ஒழிக்கும் மொழியான் நீராய் ஓங்கிய நாகவன் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரும் கண்வனே யாவையுமா அல்லையுமாய் சோதினே துன்னுள்ளே தோன்றா பெருமையினே ஆதினே அந்தம் நடுவாகி அல்லானே ஈட்டனை ஆட்கொண்ட எந்தை பெருமானை ஊற்றுமை ஞானத்தால் கொன்றவார் தங்களுக்கு நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணுணவை போக்கும் வரமும் உணவனா புண்ணியனே காக்குமம் காணனே காண்பரிய பெருமொழியை ஆற்றின்ற வெள்ளமே அத்தாமை காக்கின்ற தோற்ற சுருளியால் சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்றச் செய்கேன் சிந்தனையில் ஊற்றான உண்ணான் அமுதே உடையானே வேட்டு விதார விளப்பா ஆற்றினும் ஐயாரனே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து ஒய்விட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து நினைத்தெழுந்தானானே கள்ள புலப்பரண்டு கட்டளிக்க வல்லானே நல்லில் நட்டம் பயின்றாலும் நாதனை தெல்லையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானை அல்லல் பிறவி அறுப்பானே கோயில் சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் சொல்லுவார் செல்வ சிவனத்தினுள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்து திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குருவே சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆத்தும்.